ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் முட்டைக்கோஸ் வச்சு சுவையான சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அப்போ அதுக்கு நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்து வச்சுக்கிறேங்க. அதில் ஒரு பூண்டு பல் வந்து சேர்த்திக்கிறேங்க. பூண்டு பல் ஒன்று சேர்த்திட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. சிறிது விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. விளக்கெண்ணெய் சேர்த்தனோம்னா பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வருங்க. அதே மாதிரி குழம்பு வந்து ஒரு பிடிமானமாக இருக்குங்க, சல சலன்னு தண்ணி விட்டு இருக்காமல். இப்போ இதெல்லாம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு நானூறு மில்லி அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நம்ம இதை மூடி வச்சு மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பருப்பு வெந்துட்டுக்கிட்டுங்க. நான் இப்போ வந்து முட்டைக்கோஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக வெட்டி வச்சுக்கிறேங்க. ஒரு தக்காளி பெரிய தக்காளி வெட்டி வச்சுக்கிறேங்க. சின்ன வெங்காயங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. நம்ம தக்காளி சேர்த்திக்கலாங்க, சின்ன வெங்காயத்தையும் சேர்த்திக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கிறேங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்திக்கிறேங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்மளுக்கு ஏற்கனவே பருப்பு வெந்ததில் கொஞ்சம் தண்ணி வருங்க. அதனால் அது எப்படி அளவு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டுக்கலாங்க. கலந்துட்டு இதை அடுப்பில் வச்சு லைட்டாக வெந்துட்டுருக்கட்டுங்க. இது அதுக்குள்ளே நம்மளுக்கு பருப்பு வெந்துருங்க. எடுத்ததுக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், விசில் போனதையும் நம்ம பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வெந்திருக்குதுங்க. ஆனால் வலுவலுன்னு குழையாமல் அப்படியே ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். விளக்கெண்ணெய் ஊற்றினா இந்த மாதிரி தான் வெந்து வருங்க. இது நம்ம அந்த காய் கூட சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு காய் இந்த மசாலாவெல்லாம் போட்டு வச்சது வெந்துட்டுருக்குதுங்க. அது கூட இப்போ நம்ம அந்த பருப்பை சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவு திருப்பி நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியும் இதில் சேர்த்திக்கலாங்க. நம்ம இப்போ நம்மளுக்கு காய் ஒரு அரை பதத்துக்கு தான் வெந்திருக்குதுங்க. இந்த பருப்போடு சேர்ந்து திருப்பி ஓரளவுக்கு வேகட்டுங்க நம்மளுக்கு தேவையான அளவுக்கு. பாருங்கள், நம்மளுக்கு சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குதுங்க. பா காய் வெந்துருச்சுங்க ஓரளவுக்கு. இப்போ நான் வந்து இந்த குழிக்கரண்டியில் ஒரு குருட்டி குழிக்கரண்டி அளவுக்கு புளி வந்து கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிறேங்க. அதை சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போ சாம்பார் கொதிச்சுட்ருக்குட்டுங்க. இப்போ நம்ம தாளிப்புக்கு ஒரு வடக்கல் வச்சு நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. அதில் கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் வந்து பொடுசாக வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் இதில் வந்துடணுங்க. இப்போ கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், கருவேப்பிலையில் சேர்த்திட்டு நம்ம இந்த சாம்பாரில் இதை கொட்டிக்கலாங்க.
கொட்டிட்டு நம்ம மணத்துக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. கொட்டிட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு கமகமன்னு மணக்க மணக்க இப்போ முட்டைக்கோஸ் சாம்பார் ரெடிங்க. நம்ம மல்லியில தூவி இறக்கியாச்சுங்க. மல்லியில தூவி பரிமாறிக்கலாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.